மக்கள் ராஜ்ஜியம் கட்சி இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஆதரவு. 13 சாதிகளை இணைந்து ஒரே சான்றிதழ் பாரிவேந்தர் வாக்குறுதி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவையினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு உள்ளதாக தெரிவித்தனர். முன்னதாக திருச்சி SRM hotel வளாகத்தில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் மாநில தலைவர் PR Sivasamy தலைமையில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி மற்றும் வீரபோயர் இளைஞர் பேரவையைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் மாநில தலைவர் PR Sivasamy பேசிய போது, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் IJK வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தருக்காக வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
ஆனால் இந்த கட்சி மூலமாக இந்த சமுதாயத்திற்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்றால் இந்த கட்சி மூலமாக தான் வரும். அதுக்கு தான் அந்த கட்சியை வளர்க்க வேண்டும், இந்த சமுதாயத்தை வளர்க்க வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்லவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், நல்லவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். அந்த நல்லவர் தான் உத்தம தலைவர் நமது ஐயா பாரிவேந்தர் அவர்கள். அவர்களுக்கு நம்மளுடைய பெருவாரி வாக்கு. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? தாமரை சின்னம். நீங்க மட்டும் தான் ஓட்டு போடுவீங்களா? ஒவ்வொரு நபர்களும் வீடு வீடாக உட்கார்ந்து திமுக காரங்கிட்ட போய் பேசுங்க. திமுகவில் நம்ம ஜாதியை பத்தி சட்டசபையில பேசியிருக்காங்களா? இல்ல நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்களா? இல்ல நமக்காக ஒரு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்களா? இந்த சமுதாயம் கஷ்டப்படுது, போயர் நலவாரியம் அமைச்சிருக்காங்களா? ஏதாவது செஞ்சிருக்காங்களா சொல்லப்பா. இன்னைக்கு ஐயா பாரிவேந்தர் ஐயா ஊர் ஊரா பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்காரு, ஊர் ஊரா பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்காரு.
மேலும் திராவிட கட்சிகள் தங்கள் சமுதாயத்தினரை தொடர்ந்து வஞ்சிப்பதாகவும் தேர்தல் காலங்களில் பொய்யான வாக்குறுதிகளை அளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் ஒரே சமுதாயத்துக்கு 2 ஜாதி சான்றிதழ் பெற சமுதாயம்னா இந்த போயர் ஒட்டரிங்க சமுதாயம் மற்றும் அதோட குறவர்கள் 27 வகையான குறவர்கள், அது இல்லாம முக்குலத்தோர் சமுதாயத்துல சில பிரிவுகள். இந்த சாதிக்கு மட்டும் 2 சாதி சான்றிதழ். தமிழ்நாட்டில் டிஎன்சி, மத்திய பிரிவுக்கு டிஐடி, டி நோட்டிஃபைட் ட்ரைப். அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரே சாதி சான்றிதழாக தருவேன்னு சொல்லி எங்க 3 ஆண்டுகளுக்கு முன்பு தேனியிலே பரப்புரையிலே அறிவித்தார். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணாரு? எலெக்ஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா 3 மணிக்கு அறிவிக்கப்படுது. 3 மணிக்கு அறிவிக்கப்படும் போது 2:55க்கு இந்த சாதியை ஒன்னாக்கிட்டனாரு. அதனுடைய அரசாணை எங்கே? அந்த அரசாணை வெளியிட்டது எங்கே என்று கேட்கும் பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாச்சு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த அரசாணையை வெளியிட முடியாது என்று சொல்லி கவலை நாடம் பாட்டு இந்த ஒட்டர்களுடைய வாக்கும் இந்த முக்குலத்தோருடைய வாக்கும் பெறுவதற்காக கவலை நாடம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதன் தொடர்ச்சியாக பேசிய பாரிவேந்தர், போயர், ஒட்டர் உள்ளிட்ட 13 சாதிகளை இணைத்து ஒரே சாதி சான்றிதழ் பெற தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
எங்களை 7-8 பிரிவாக இருக்குது சமுதாயம்.
தேவேந்திர குல சமுதாயம் பார்த்தீங்கன்னா இப்போ அது பல விதமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் ஒரே சமுதாயமாக்கி இப்போ அதுக்கு ஒரு அடையாளம் கிடச்சிச்சு. அது மாதிரி உங்களுக்கு பல பிரிவுகளாக இருக்கிறது. பல பிரிவுகளாக இருக்கிற போது உங்களோட சக்தி தெரியாது. அதே மாதிரி மக்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நாளைக்கு சர்டிஃபிகேட்டு போகும்போது ஒரே வீட்டில் இவருக்கு ஒரு சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட்டு, இவருக்கு ஒரு ஜாதி சர்டிஃபிகேட்டு, ஆட்சியில் இருப்பவர்கள்லாம் குழம்பி போவார்கள். எதிராக இது ஒரு ஆள் 2 சர்டிஃபிகேட் வச்சுருக்கான், இன்னொருத்தர் இதே ஜாதி அவருக்கு தெரிந்த ஜாதியாக இருக்குது, பக்கத்தில் வேறு ஜாதி சர்டிஃபிகேட் கொண்டு வர குழம்பி போயிடுவார்கள். அந்த முயற்சி நல்ல முயற்சி. இது போன்ற பல சமுதாயங்களை ஒரே சமுதாயம் ஆக்குவதற்கு செய்யப்பட வேண்டிய என்ன முடிவு, அந்த செயல் இன்றைக்கி தமிழ்நாட்டை கையில் இல்லை. அவங்களே கூட தேவேந்திர குலத்தவர்கள் கூட, தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்கள் கூட டெல்லிக்கு வந்து தான் அதை முடித்தாங்க. அதுபோல் பாராளுமன்றம் திறக்கப்பட்ட பிறகு நீங்கள் வெற்றி பெற்று நான் பாராளுமன்றத்துக்கு போகிற பொழுது அங்கே பாராளுமன்றத்தில் பேசுவேன். அது தொடர்புடைய அமைச்சர்களை பார்ப்பேன். கொண்டு போய் முடிந்தால் உங்கள் 2 ஒரு பேரை அழைச்சிட்டு போய் அவங்களை சொல்லி இந்த சமுதாயம் இந்தியா பூரா இருக்கிற சமுதாயம் அவர்களுக்கு ஒரே விதமான சாதி சான்றிதழை கொடுங்கள் என்று சொல்லி எவ்வளவு விரைவில் உங்கள் சமுதாயத்தை ஒன்றுபடுத்த முடியுமோ அதை செய்து தருவேன் என்ற வாக்குறுதியோடு உங்களுடைய வரவிற்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.